ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பொங்கலை முன்னிட்டு வெளியாகியுள்ள தனுஷ் நடித்துள்ள Captain Miller சிவகார்த்திகேயன் நடித்துள்ள அயலாம் திரைப்படத்தோட பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் Captain Miller முதல் நாள் வசூல் 8 கோடி ரூபாய் வசூல் செய்திருக்கிறது. அயலான் தமிழ்நாட்டில் முதல் நாள் வசூல் மட்டும் 6 கோடி 50 லட்சம் ரூபாய் வசூல் செய்திருக்கிறது. கேரளாவில் Captain Miller திரைப்படம் முதல் நாள் 43 லட்ச ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது. அயலான் திரைப்படம் கேரளாவில் முதல் நாள் 29 லட்சம் ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது. கர்நாடகாவில் Captain Miller முதல் நாள் வசூல் 1.5 கோடி வசூல் செய்திருக்கிறது. அதே அயலான் படம் கர்நாடகாவில் முதல் நாள் 1 கோடி வசூல் செய்திருக்கிறது. நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா Captain Miller முதல் நாள் 32 லட்ச ரூபாய் வசூல் செய்து இருக்கிறது. அயலான் 21 லட்சம் வசூல் செய்தது. இந்திய அளவில் முதல் நாள் வசூல் Captain Miller 10 கோடியே 60 லட்ச ரூபாய் வசூல் செய்தது. அயலான் படம் 8 கோடியே 10 லட்சம் வசூல் செய்தது. உலகம் முழுவதும் Captain Miller முதல் நாள் 18 கோடியே 30 லட்சம் வசூல் செய்தது. அயலான் திரைப்படம் 13 கோடியே 80 லட்சம் வசூல் செய்தது.